நான் உங்கள் கட்டிட தொழிலாளி பி. ஸ்ரீரங்கன். வள்ளலாரின் சத்திய வார்த்தையை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். நம்முடைய தெய்வம் அருட்பெருஞ்சோதி தெய்வம். நம்முடைய தெய்வத்தினுடைய புகழையும் பெருமையும் வள்ளல் பெருமான் ஆறாம் திருமுறையிலே கவிதையாக எழுதியுள்ளார். நம்முடைய தெய்வம் கருணையுடைய பெரிய ஒளி பிழம்பே நம்முடைய தெய்வம், ஒளியே நம்முடைய தெய்வம். நம்முடைய தெய்வத்தினுடைய இயல் இலக்கியத்தை நம் வள்ளல் பெருமான் திரு அருட்பா என்ற ஒரு தெய்வ நூலிலே கவிதையிலே கவிதையாக எழுதியுள்ளார். நம் இறைவனை காதல் கொண்டதனால் நம் வள்ளல் பெருமான் அதை கவிதையாகவே நம் இறைவனுடைய பெருமையை கவிதையாக வடித்துள்ளார். திரு அருட்பா என்ற ஒரு தெய்வ நூல், ஒரு தெய்வ கவிதை, இறைவனுக்காக எழுதப்பட்ட ஒரு காதல் கவிதை, அன்பு கவிதை. இந்த கவிதையின் வாயிலாக நாம் இலக்கியத்தை உணர்கின்றோம், இயல் இலக்கியத்தை உணர்கின்றோம். இயல் இலக்கியம் என்பது நம் இறைவனுடைய இயல் இலக்கியம், இயல் இலக்கியம். நம் இறைவன் ஒருவனே. அந்த இறைவன் பரந்து விரிந்து கிடந்த தன்மையை சொல்வது இயல் இலக்கியமாக நம் வள்ளல் பெருமான் திரு அருட்பா என்ற தெய்வ நூலிலே எழுதியுள்ளார். இலக்கியத்தின் நோக்கம் மக்களை மகிழ்விப்பதும், மக்கள் இந்த திரு அருட்பா என்ற தெய்வ நூலிலே மக்களானவர்கள் அச்சம், பயம், துன்பம் என்றே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுடைய குறிக்கோளானது இறைவனை நோக்கியே இருக்க வேண்டும் என்றும், இறைவனை நினைத்து கொண்டிருந்தால் மனமகிழ்ச்சியானது இருந்து கொண்டே இருக்கும் என்றும் வள்ளல் பெருமான் தன்னுடைய அருட்பாவிலே எழுதியுள்ளார். இலக்கியத்தின் நோக்கம் மக்களுக்கு அறிவை புகட்டுவதாகும், எண்ணங்களை சொற்களின் மூலம் வெளிப்படுத்துவது ஆகும். இந்த கலை சமுதாயத்தின் இலக்கை இயம்புவதாகவும் அதன் மூலம் மக்களை உணர்வுபூர்வமாக இணைப்பதாகவும் அமைகின்றது. ஆம், திரு அருட்பா என்ற தெய்வ நூல் ஒற்றுமையாக உணர்வுபூர்வமாக இணைக்க வழிவகை செய்கின்றது. இலக்கியம் மக்களின் உணர்வுகளுக்கு இன்பமளிக்கும் ஒரு கலையாகும். சமூக பிரதிபலிப்பு. ஒரு இலக்கியம் அது தோன்றிய சமூகத்தின் பண்பாடு, அரசியல் மற்றும் சமய நிலைகளை பிரதிபலிக்கின்றது. இலக்கியம் என்பது பிழையின்றி இலக்கணத்துடன் எழுதப்பட்ட அனைத்தையும் குறிக்கின்றது. வள்ளல் மலரடியே போற்றி.